மார்க்கெட்லயே கம்மி சேதாரம். விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
சென்னை மறைமலை நகரில் நடைபெற்ற திமுக நிர்வாகி திருமண விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது அவர், தமிழக பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் இன்று பல்வேறு தளங்களில் உயர்ந்த நிலையில் உள்ளனர். தமிழக பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் விஞ்ஞானிகளாகவும் மிகப்பெரிய மருத்துவராகவும் உள்ளனர். சில வயிற்றெரிச்சல் பிடித்தவர்கள் இதை ஏற்க முடியாமல் தான் மாநில அரசின் கொள்கை மீது குற்றம் சொல்கிறார்கள் என்றார். தீபாவளி பண்டிகை அக்டோபர் 31ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளிக்கு சொந்த ஊர் செல்லக்கூடியவர்கள் கடந்த 1, 2ஆம் தேதிகளில் முன்பதிவு செய்தனர். இந்நிலையில் அக்டோபர் 28, 29 ஆகிய தேதிகளில் பயணம் செய்வதற்கான முன்பதிவும் தொடங்கியது. கடலோர ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடமேற்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவானது. இதன் எதிரொலியால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் இடியுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வோங்கிடம் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை சிங்கப்பூரில் அமைப்பதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்த பிரதமர் மோடிக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு அக்னிபாத் திட்டத்தில் மாற்றம் கொண்டுவர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது 25% தக்க வைத்துக் கொள்ளும் திட்டம் உள்ளது. இந்த சதவீதத்தை அதிகரிக்க உள்ளதாகவும் வீரர்களின் சம்பளம் மற்றும் உரிமைகள் உள்ளிட்டவைகளில் மாற்றங்கள் கொண்டுவர இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாக ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். விளாடிவோஸ்டாக்கில் உள்ள கிழக்கு பொருளாதார மன்றத்தில் பேசிய புதின், அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் தான் எங்களது விருப்பமான வேட்பாளராக இருந்தார். ஆனால் ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகி கமலா ஹாரிஸை ஆதரித்தார். ஆகவே நாங்களும் கமலா ஹாரிஸை ஆதரிக்கிறோம் என்றார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பெண்கள் 100 மீட்டர் T12 அரையிறுதி ஓட்ட பந்தயத்தில் இந்தியாவின் சிம்ரன் இரண்டாவது இடம் பிடித்தார். இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார்.